ஹாய்ங்க, நைட் டின்னருக்கு நான் பூரியும் எக் மசாலாவும் வைக்க போகிறேன். வாங்க சட்டு புட்டுன்னு அது எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கட்டை பூண்டு, ஒரு இன்ச்சு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, நாலஞ்சு சின்ன வெங்காயம், அப்புறம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அப்புறம் முட்டை மசாலாவுக்கு வந்து முட்டை வேக வச்சுருக்கேன். ஒரு ஏழு எட்டு முட்டை வேக வச்சுருக்கேன். அப்புறம் அடுப்பு பற்ற வச்சு ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றினா டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ப ஒரு பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஒரு கல்பாசி எல்லாம் போட்டு பொரிச்சிட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் வந்து மூணு வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாங்க, இல்லைன்னா கருகி போயிடும். இப்போ வந்து வெங்காயம் வணங்கிருச்சு. அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டு, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள், இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. வெங்காயமெல்லாம் நல்லா வணங்குறதுக்காக நான் போட்டேன். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ நம்ம பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கிறோம் இல்லைங்க, தக்காளி பேஸ்ட், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. எப்போவுமே நம்ம வந்து பூரிக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலு, வெஜ் குருமா தான் வைப்போம். நான் இந்த மாதிரி முட்டை குருமா ஒரு நாளைக்கு, முட்டை மசாலா ஒரு நாளைக்கு வச்சோன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து பூரிக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கு, நான்க்கு, பரோட்டாக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே இது நல்லா இருக்குங்க. அதனால் நான் இது வைக்கிறேன். சட்டு புட்டுன்னு வச்சிடலான்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்கிறேன். நான் எல்லா டிஷ்ஷுமே வந்து சிம்பிளாக தாங்க வைப்பேன். அது எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் எனக்கு எப்படி தெரியுமோ அது மாதிரி நான் சிம்பிளாக வச்சுக்குவேன். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இந்த டிஷ்க்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாங்க. அப்புறம் முட்டையை வேக வச்சு ஓடு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு பச்சை முட்டையை அப்படியே நடுவில் ஊற்றிக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா நல்லா ஃப்ளேவராக இருக்குங்க குழம்பு. நம்ம வந்து முட்டை வேக வச்சு தானே போடுறோம். ஒரு பச்சை முட்டை ஊற்றுனோம்னா நல்லாயிருக்கும். அதை எதுவும் அதை நம்ம கலக்கிலாம் விட வேண்டாமுங்க. அது வாட்டில் வந்து அப்படியே புசுனாப்பில் வெந்துடும். இப்போ முட்டையை வந்து கீறி நாலு பக்கம் கீறி சேர்த்துக்கலாம். அப்போ தான் மசாலாலாம் உள்ளே போகும். சில டைம் வந்து நம்ம முட்டை குழம்புலாம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம குழம்புக்குள்ளே போட்டதையுமே வந்து முட்டையெல்லாம் ரஃப் ஆயிரும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி முட்டை மசாலா இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா முட்டை வந்து ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த நடுவில் இருக்கிற முட்டையை மட்டும் கிளறி விடக்கூடாது, அதை அப்படியே விட்டுறலாம். கடைசியாக கொத்தமல்லி த கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இப்போ முட்டை மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் அந்த பக்கம் வந்து எண்ணெய் காய வச்சிட்டேன். அது வந்து இப்போ ரேஷன் கடையில் கொடுத்த பாம் ஆயில் தாங்க. முருங்கைத்தழை போட்டு காய்ச்சிட்டு நான் அப்படியே அந்த எண்ணெயை அப்படியே வச்சுருக்கேன், காய வச்சுருக்கேன். அதில் அப்படியே நம்ம பூரியை போட்டு எடுத்துகிட்டு அந்த எண்ணெயை நான் எடுத்து தோசைக்கு பயன்படுத்திக்குவேங்க. மற்றதெல்லாம் பெருசாக தாளிக்கிறதுக்கெல்லாம் ஊற்ற மாட்டேன். எனக்கு என்னமோங்க சப்பாத்தி சுட மட்டும் வர மாட்டேங்குது, பூரி மட்டும் நல்லா சுடுவேங்க. மாவுலாம் சப்பாத்திக்கு நான் தான் பிசைவேன். ஆனால் நான் சப்பாத்தி சுட்டால் நல்லாவே இருக்காது. எங்கள் வீட்டுக்காரர் சுட்டாருன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால தான் என் பையன் வந்து சப்பாத்தி கேட்டான், பொண்ணு வந்து பூரி கேட்டாள். நான் பூரி தான் போட்டிருக்கேன், சப்பாத்தி நான் அப்பா நாளைக்கு இருக்கும்போது நாளைக்கு சுட்டு தர சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். பூரி தான் ரெண்டு பேர்த்துக்குமே போட்டிருக்கேன். அதெல்லாம் ஒரு கலை தாங்க, சமையல் ஒரு கலை தான். நான் எல்லாமே பண்ணிடுவேன். எனக்கு சப்பாத்தி ஒன்று மட்டுமே இன்னும் சுடவே தெரிய மாட்டேங்குது. என்ன ட்ரை பண்ணாலும் வரல. அதனால் நான் விட்டுட்டேங்க, ட்ரை பண்ணுறதில்ல. இப்போ நான் எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துட்டு இப்போ நானும் சாப்பிட்றேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈஸியான சமையலெல்லாம் பார்க்கலாம்.